வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் தாய்லாந்து உடனான வர்த்தகத்தை பரஸ்பரம் மேம்படுத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் வாக்கு மசோதா விரிவான ஆலோசனைகளுக்கு பிறகே கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார் கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது உலகக்கோப்பை தொத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் மணிஷ் ரத்தூர் அபினாஷ் ஜாம்வால் மற்றும் ஹிதேஷ் அரையிறுதிக்கு செய்திகள் தாய்லாந்து உடனான வர்த்தகத்தை பரஸ்பரம் மேம்படுத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் அரசுமுறை பயணமாக தாய்லாந்து சென்றுள்ள அவர் அந்நாட்டு பிரதமர் பெட்ரோட்டன் ஷினாவற்றாவுடன் நடத்திய பேச்சுக்களுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் இன்று நாங்கள் இந்த உறவுகளை மூலோபாய கட்டத்திற்கு கொண்டு செல்ல தீர்மானம் செய்திருக்கிறோம் பாதுகாப்பு அமைப்புகளுக்கிடையே மூலோபாய உரையாடல்களை துவங்குவது பற்றியும் கூட விவாதித்திருக்கிறோம் சைபர் குற்றங்களுக்கு இறையான பாரத நாட்டவர்களை பாரதம் திரும்பி அனுப்ப தாய்லாந்து அளித்த ஒத்துழைப்புக்கு நாங்கள் தாய்லாந்து அரசாங்கத்திற்கு எங்கள் நன்றிகளை வெளிப்படுத்தினோம் எங்களுடைய அமைப்புகள் மனிதர்களை கடத்துவது மற்றும் சட்டவிரோத குடியேற்றத்துக்கு எதிராக ஒருங்கிணைந்து செயல்படும் என்பதில் எங்களுக்குள் கருத்தொற்றுமை இருக்கிறது மேலும் பாரதத்தின் வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் தாய்லாந்திற்கு இடையே சுற்றுலா கலாச்சாரம் கல்வி போன்ற துறைகளில் ஒத்துழைப்புக்கு வலு சேர்க்கப்பட்டிருக்கிறது பரஸ்பர வியாபாரம் முதலீடுகள் மேலும் வியாபாரங்களுக்கு இடையிலான பரிவர்த்தனைகளை அதிகரிப்பது தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடினோம் வஹ் திருத்த மசோதா இஸ்லாமியர் நலனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்ற குற்றச்சாட்டுகளை மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார் இன்று மாநிலங்களவையில் இந்த மசோதாவை தாக்கல் செய்து அவர் பேசினார் வஹ் வாரிய விவகாரங்களில் இஸ்லாமியர் அல்லாதவரின் தலையீட்டுக்கு இடமில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினாா் எந்த இஸ்லாமியரும் அறக்கட்டளை மூலம் சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு கட்டுப்பாடுகள் ஏதும் இல்லை என்றும் அவர் கூறினார் இந்த மசோதா விரிவான ஆலோசனைகளுக்கு பிறகே கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார் நாடு முழுவதிலும் இருந்து இந்த மசோதா தொடர்பாக தொன்னூற்றி ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட பரிந்துரைகள் பெறப்பட்டதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார் வக்ஃப் மசோதா குறித்து எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக மத்திய அமைச்சர் திரு சிராக் பஸ்வான் குற்றம் சாட்டியுள்ளாா் இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசியவர் ஏழை இஸ்லாமியர் மற்றும் மகளிர் நலனை கருத்தில் கொண்டே இந்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறினார் வஹ்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யவும் இந்த மசோதா உதவிடும் என்று அமைச்சர் தெரிவித்தார் இதற்கிடையே வாக்கு வங்கி அரசியலை கருத்தில் கொண்டே வஹ் திருத்த மசோதாவுக்கு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவிப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இதுபோன்ற நடவடிக்கைகளுக்கு சட்டப்பேரவையை முதலமைச்சர் பயன்படுத்தக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார் சட்டப்பேரவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு திமுக இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் திரு அண்ணாமலை குறை கூறியுள்ளார் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு கீழ் பத்து கோடிக்கும் கூடுதலான இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு சுரேஷ் கோபி கூறியுள்ளார் இன்று மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த சமையல் எரிவாயு விநியோகம் சீராக இருப்பதை உறுதி செய்வதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார் ஊரகப் பகுதிகளில் சமையல் எரிவாயு பயன்பாட்டை அதிகரிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளையும் திரு சுரேஷ் சுரேஷ்கோபி பட்டியலிட்டார் கச்சத்தீவை மீட்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார் தமிழக சட்டப்பேரவையில் இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் தமிழக மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிரந்தரமாக பாதுகாக்க நடவடிக்கை அவசியமாகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் அரசுமுறை பயணமாக இலங்கை செல்லும் பிரதமர் இது தொடர்பாக அந்நாட்டு அரசுடன் பேச்சு நடத்த வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளாா் கச்சத்தீவை மீட்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இலங்கையில் மேற்கொள்ளவுள்ள அரசுமுறை பயணத்தின் போது அந்நாட்டு அதிபரிடம் இதுகுறித்து பிரதமர் பேச்சு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார் இடைக்கால ஏற்பாடாக கச்சத்தீவில் மீன்பிடிக்க இலங்கை அரசிடம் அனுமதி பெற்றுத்தர வேண்டும் என்றும் திரு ராமதாசு கேட்டுக்கொண்டார் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்க வரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் கல்லூரிகளில் இளங்கலை பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக பேரிடர் மேலாண்மை குறித்த பாடம் அறிமுகப்படுத்தப்படும் என்று மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் கூறியுள்ளார் இன்று பேரவையில் தமது துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசுகையில் இதற்கான அறிவிப்பை அவர் வெளியிட்டார் பள்ளிகளில் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள பேரிடர் மேலாண்மை பாடத்திட்டம் புதுப்பிக்கப்படும் என்றும் அவர் கூறினார் செங்கல்பட்டு சேலம் கோவை மதுரை திருச்சி திருநெல்வேலி திண்டுக்கல் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் இருபத்தைந்து புதிய வருவாய் கிராமங்கள் உருவாக்கப்படும் என்றும் திரு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் கூறினார் உதகமண்டலம் மற்றும் கொடைக்கானலில் இ பாஸ் முறையை அமல்படுத்த பிறப்பித்த உத்தரவை மறு ஆய்வு செய்யக்கோரி தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது இம்மனு நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது சென்னை துறைமுகம் மற்றும் காமராஜர் துறைமுகம் தலா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் ஈட்டியுள்ளதாக சென்னை துறைமுக ஆணையத்தின் தலைவர் திரு சுனில் பாலிவால் கூறியுள்ளார் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய சரக்குகளை கையாளுவதிலும் இந்த இரண்டு துறைமுகங்களும் சாதனை படைத்து வருவதாக தெரிவித்தார் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் தென்னிந்திய பகுதிகளில் மேல்நிலவும் வளிமண்டல சுழற்சிகளின் காரணமாக அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடை கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை இன்றும் நாளையும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி உள்ள மாவட்டங்களிலும் மதுரை சிவகங்கை புதுக்கோட்டை ராமநாதபுரம் தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும் தஞ்சை திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஊரடங்கும் மேகமற்றத்துடன் காணப்படும் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது மாவட்டச் செய்திகள் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் கும்பாபிஷேக விழாவை நடத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இடைக்கால தடை விதித்துள்ளது மதுரை மாவட்டம் பெருங்காமநல்லூரில் உள்ள வீர தியாகிகள் நினைவு மண்டபத்தில் ஆட்சியர் திருமதி சங்கீதா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் ராணிப்பேட்டை சேலம் இடையே நாளை முதல் மின்சார விரைவு ரயில் மீண்டும் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் போதைப்பொருள் பதுக்கி வைத்திருந்த நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனா் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பங்குனி தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவில் பங்குனி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் திரு ஆகாஷ் தலைமையில் இன்று நடைபெற்றது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை மேம்பாட்டு பணிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று ஆய்வு செய்தார் செய்திகள் உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் மணிஷ் ரத்தோர் அபினாஷ் ஜாம்பால் மற்றும் ஹிதேஷ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் பிரேசிலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் மணிஷ் ரத்தோரும் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அபினாஷ் ஜாம்பாலும் எழுபது கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் ஹித்தேஷும் வெற்றி பெற்றனர் மான்செஸ்டர் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளாா் எகிப்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்மணன் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் தாய்லாந்து உடனான வர்த்தகத்தை பரஸ்பரம் மேம்படுத்துவதென முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் வக் மசோதா விரிவான ஆலோசனைகளுக்கு பிறகே கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளாா் கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் மணிஷ் ரத்தோர் அவினாஷ் ஜாம்வால் மற்றும் ஹிதேஷ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதளப் பக்கங்களில் ஏஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆறு நியூஸ் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்